வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு, ஒட்டஞ்சத்திரம் காய்கறி நிலவரம் வந்துட்டு இருக்குதுங்க. இந்த பதிவு அனைத்தும் தினந்தோறும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய காய்கறி பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க, கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும், செடி முருங்கை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. மரத்துக்காய் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க அதே பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா பந்தல் காயாக இருந்தால் நூறுரூவாய்க்கும், தர சுரக்காய் பார்த்தீங்கன்னா என்ன விலைக்கும் விற்பனை எனக்கு இல்லைங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை ஐநூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முந்நூறு வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி முள்ளங்கி இரநூறுவாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக இரநூறு டு முந்நூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ரேட்டில் வந்து அதிகபட்ச விலையாக பீட்ரூட் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூண்டு பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ நூற்றி ஐம்பது டு அறுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுக்கும், பல்லு பூண்டுகள் எண்பது டு நூறுக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி காஞ்சனா சாகோ நூற்றி எழுபதுக்கும், பந்தல் தக்காளி நூற்றி எண்பது டு இரநூறுக்கும், மதன் நூற்றி நாற்பது டு நூற்றி ஐம்பதுக்கும், மற்ற தக்காளி செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி எல்லாமே எண்பது ரூபாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப திருப்பூரில் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை தழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோசு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முட்டைக்கோசு இருந்தால் நாற்பது கிலோ மூட்டை இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி முப்பது ரூபாய்க்கும். கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும். வெட்டி கேரட் ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபதுக்கும். சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையை முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறு டு எழுநூறுக்கும், ஒரு கிலோ சில்லறை விற்பனையில் நாற்பது ரூபாய்க்கும். மர நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோ கோமாங்காய்ங்க வரத்து அதிகமாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க திருப்பூர் மார்க்கெட்டில் ஒட்டன்சத்திரக்காயிலும் பெஸ்ட்டான ரேட்டு தான் போகுதுங்க. ஏன்னா ஒட்டன்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கிலோ பத்து பன்னெண்டு ரூபா தானுங்க. திருப்பூரில் அதே பதினஞ்சு டு பதினெட்டு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி ஐநூறுக்கும், செகண்ட் குவாலிட்டி முந்நூறு நானூறுக்கும். கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை நூற்றி ஐம்பது டு இரநூத்தம்பதுக்கும், பவானி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க அதிகபட்ச விலையாக பதினஞ்சு கிலோ கொண்ட போய் இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி பதினஞ்சு கிலோ சாரி இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது டு எழுபது ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சியும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி முப்பது டு நாற்பதுக்கும். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இன்றைக்கி அறுபது டு எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நாற்பது டு ஐம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அனைத்து பக்கமே பார்த்தீங்கன்னா வெங்காய சீசனில் எடுப்பாயிருச்சுங்க. விவசாயிகள் விலைவாசி விற்கிற பார்த்தீங்கன்னா வெங்காயத்துக்கு முற்றுலிக்கு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாத விற்றுட்டு இருக்குதுங்க. இந்த கண்டிஷனில் போச்சுன்னா விவசாயம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்காக விவசாயத்தில் இந்த போகிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங் கூட கட்டாதுங்க. அந்த அந்த தோட்டத்துக்காரருக்கு அந்த கூலிங் கூட கட்டாது. நாங்களும் விவசாயம் பண்ணிக்கிறோங்க. ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காட்டுக்குள்ளே பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. திருப்பூரில் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஐநூறு டு அறநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை நூற்றி ஐம்பது டு இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை ரெண்டு கிலோ வர மாதிரி காய் சைஸாக இருக்கணுங்க. அதிகபட்ச விலையை இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கும், இருபத்தி நாலு பூ இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கும்.
தேங்காய் சிறிய ரக தேங்காய் பத்து டு பதினாலுக்கும், மீடியம் சைஸ் பதினஞ்சு டு இருபத்தி ரெண்டுக்கும், பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் தேங்காய் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகும்னு சொல்லாங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலேருந்து ஏழு ரூபா வரைக்கும், மார்க்கெட்டில் ஏழு டு பத்து வரைக்கும் விற்பனையாகுதுங்க. நாற்பதுல மூட்டை கழிச்சுக்காய் திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கடைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கோவக்காய் எந்த மாற்றமும் இல்லைங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் தொடர்ந்து அந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா விலை ஒரு மந்தமான நிலைமையில் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழம் அதிகபட்ச விலை ஒரு கிலோ முப்பது டு நாற்பது வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் ப வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு வந்து அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ள பதிவுங்க. வியாபாரிகளும் சரி, கடைக்காரர்களும் சரி, விவசாயிகளுக்கும் சரி, அனைத்து நண்பர்களுக்கும் வந்து தேவைப்பட்ட பதிவுங்க. நன்றி, வணக்கம்.